வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோட்டு தாங்க வந்திருந்தோம். ஈரோட்ல பி மேட்டுப்பாளையங்கிற ஒரு இடத்துல இருக்கோம் நாங்க. இப்ப செம்ம மழை, நாங்க இப்பதான் ஒரு ஆத்துல குளிச்சுட்டு ஏந்திரிச்சு அப்படியே வந்தோம். வந்த வழியிலே மழையும் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு பசிக்குதுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு கடையை தேட்ட வந்தோம். வந்து இங்க ஒரு கடை உள்ள இப்போ பூந்தோம். விலையை கேட்டீங்கன்னா ஆடி போயிடுவீங்க. இப்ப பாருங்க, நீங்களே அண்ணன் கேட்போம். ஆனா ஒரு சிக்கன் பிரியாணி ரேட் எவ்வளோனா முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஊர்ல சிக்ஸ்டி ஃபைவ் கூட கிடைக்காதுங்க. இங்க சிக்கன் பிரியாணி தராங்க. பாத்துங்க, லெக் பீஸ் எவ்வளோ?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு. அப்ப சிக்கன்
சில்லி நூறுரூவா, முப்பத்தஞ்சு.
சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் வச்சு முப்பத்தஞ்சு ரூபாய்ங்களா?
இல்லை, சிக்கன் பிரியாணியில் கறி மட்டும் வச்சுருவோம், வறுவல் வச்சு கொடுத்துருவோம்.
ஆ, கறி மட்டும் வச்சு. ஆ, பீஸ் தனியாக.
பீஸ் தனியாக முப்பத்தஞ்சு ரூபா.
பீஸ் தனியா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
பீஸ் தனியாக, லெக் பீஸ் மட்டும் முப்பத்தஞ்சு ரூபா.
லெக் பீஸ் தனியாக முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பது ரூபா பரவாயில்லையே.
முப்பத்தஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
பரவாயில்லையா, சூப்பர்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வேற என்னென்ன ஐட்டம் உண்டு? Egg rice, chicken rice எவ்வளோ?
egg rice முப்பது ரூபா.
எக் ரைஸ் முப்பது ரூபாண்ணா.
முப்பது ரூபா.
ஆ, சிக்கன் ரைஸ் அறுபது ரூபா.
சிக்கன் ரைஸ் அறுபது ரூபா. அறுபது ரூபா.
சூப்பர்ண்ணா.
எக்கு பத்து ரூபா.
எக்கு முட்டை கிரேவி
முட்டை பத்து ரூபாய்ங்களா?
கிரேவி பத்து ரூபா.
ம், பரவாயில்லையா, முட்டை பத்து ரூபா தேவலாம்.
ஆட்டுக்கால் சூப் பாஞ்சு ரூபா.
ஆட்டுக்கால் சூப் பதினஞ்சு ரூபாயா?
பதினஞ்சு ரூபா.
வேற லெவல். நம்மளே கேட்டோன்னே அதிர்ச்சி ஆயிருப்பீங்க, இவ்வளோ ரேட்டு கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் பிரியாணி இது வர முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லைங்க. வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி எங்கேயுமே நான் சாப்பிட்டது கிடையாது. இங்கே தான் முதல் தடவை நான் சாப்பிட போறேன். இங்க பாருங்க, சிக்கன் ரைஸ் இவ்வளோ ரைஸ் வச்சு ஆனியனோட பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு தராங்க. எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எக் ரைஸ் மட்டுமே அறுபது ரூபா சொல்லுவாங்க. சிக்கன் ரைஸ்ல எண்பத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா வரும். அவ்வளோ அளவுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. நீங்க அந்த போர்டு இருக்கு பாருங்க, அந்த போர்டை பார்த்தாலே தெரியும் ரேட்டு போட்டிருக்காங்க. முப்பது ரூபா முன்னாடி பிரியாணி இருந்திருக்கு, அஞ்சு ரூபா ஏத்திருக்காங்க, பார்த்தாலே தெரியும். ஈரல் பாருங்க பதினஞ்சு ரூபா. அந்த அண்ணன் விட்டுட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம். பாருங்க ரேட் இந்த அளவுக்கு கம்மியா இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. நம்ம வந்ததுல இருந்தே இதுவரை நிறைய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம். அந்த எல்லா ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா அப்படி இப்படி இருந்தது. இன்னைக்கு இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ உள்ள ஆள் உட்காந்துட்டாங்க ஆல்ரெடி, எங்க கூட வந்தவங்களா. நாங்களும் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். என்ன ப்ரோ சூப்பா?
சூப் சொல்லலாம். Sir, egg rice thirty rupees.
நண்பர்களே, எங்க ஏரியால பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணியே பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா. சில கடையில பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து ரூபா கூட விக்குது. அதே ஒரு சிக்கன் ரைஸ் பாத்தீங்கன்னா எண்பது ரூபா. அதே எக் ரைஸ் அறுபது ரூபா. இங்க பாத்தீங்கன்னா அப்படியே தலப்பு மாத்தி போட்டாம இருக்க ஒரு எக் ரைஸ் பாத்தீங்கன்னா முப்பது ரூபா. ஒரு சிக்கன் ரைஸ் பாத்தீங்கன்னா அறுபது ரூபா. அதே பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா தாங்க. ரொம்ப கம்மி ரேட்ல விக்குதுங்க. இது சொன்னா நம்ப முடியல, எனக்கே நம்பல. எல்லாத்தமும் உள்ள வந்தோம், பாத்துட்டு தான் விலையை பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம். நண்பர்களே, இப்ப விலை பட்டியல் உங்களுக்கு சொல்லிடுறேன். பிரியாணி முப்பத்தஞ்சு, சில்லி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, எக் ரைஸ் முப்பது, லெக் பீஸ் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, எக் ரைஸ் தோ திரும்ப போட்டிருக்காங்க முப்பது, சிக்கன் ரைஸ் பாத்தீங்கன்னா அறுபது, வெஜ் ரைஸ்
இருபது.
வெஜ் ரைஸ் இருபதா இருபத்தஞ்சு, அது அஞ்சு ரூபா கம்மி பண்ணி இருபது போட்டிருக்காங்க. எவ்வளவு ரேட்டுக்கு நம்ம ஆமா, நம்ம ஊர்ல வந்து சாதாரண அந்த லெமன் சோறு தயிர் சோறு சின்னோண்டு ஒரு கண்டெய்னர்ல கொடுப்பாங்க பாருங்க, அதுவே முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வந்துடும்.
அங்க லெமன் ரைஸே முப்பது.
இங்க பாத்தீங்கன்னா வெஜ் ரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா இருபது ரூபா தான், இருபது ரூபா. முட்டை மசாலா பத்து ரூபா, ஆட்டுக்கால் சூப் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, ஆம்லேட் பதினஞ்சு ரூபா, ஆப்பாயில் பத்து ரூபா. எல்லாமே ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ஊரில் மழை அடிக்குதா என்னன்னு தெரியல.
ஆவி பறக்குது பாருங்க பிரியாணியில, அவ்வளவு சூடா இருக்குது.
ஒரு நாலு லெக் பீஸு, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று போட்டு கொடுத்துருங்க.
சூப் ஒன்று.
ஆ, உள்ளார உள்ளார சூப்பி மூணு போனோம். சரி, எப்படியும் மழை வந்துச்சு, பார்சல் வாங்கிட்டு
திரும்ப ரிட்டர்ன் வர முடியாது.
பிரியாணி என்ன கேட்டால் நீங்களும் பிரியாணி வாங்கிக்கலாம். பிரியாணி ஆ, ஏன் அவனுக்கு சேர்த்து தான் கொடுக்குறேன். நான் பிரியாணி தான் சிக்கன் ரைஸ் சொன்னீங்களா? அதான் கேட்டேன். பிரியாணி. ஆ, அஞ்சு பீஸ், நாலு நாலு அஞ்சு, ஆ, அஞ்சு லெக் பீஸ்.
அது பீஸ் போட்டு விடு. அஞ்சு பேர் இருக்குங்க. எனக்கு லெக் பீஸ் வேணாம். ஆ, எனக்கு வேணாம். சிக்கன்
ஏய், சிக்ஸ்டி ஃபைவ் லெக் பீஸ் எல்லாம் ஒன்று தான்.
சில்லி சிக்கன் நான் சொல்றது. சில்லி சிக்கன் மாற்றி சொல்றது.
எத்தனை வேணும்? நாலு தான், நாலு அஞ்சு.
நாலு எனக்கு வேணாம் நான்.
இப்போ பத்து நாள் நைட்டு இங்கே வந்துட வேண்டியதான். நாளை இல்லை.
உங்க தனியா ஒரு பீஸ் கட்டிடு.
ம் நாலு லெக் பீஸ் வச்சாச்சு.
நூறுங்களா? நூறு எவ்வளோ?
நூறு முப்பத்தஞ்சு ரூபா.
மழை வந்துக்குது, நீங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? ஏடா நம்ம ஊர்ல இருக்க வேண்டியதானே? ஆ.
எத்தனை வருஷமா இருக்கு கடை?
பத்து வருஷமா இருக்கு.
பத்து வருஷமா. வீடியோ இருக்கு. ஏன் ஒரு ஒரு சாக்லேட் நல்லா இருந்துச்சு. ஆ, அங்கதான் எடுத்தேன். ஆமா ஆமா ஆமா. காரம் கொஞ்சம் அதிகமா போட்டுக்கோங்க.
போதுமா?
கொஞ்சம் காரம் போடணுமா?
காரம் கொஞ்சம்
எனக்கு என்ன எவ்வளோ வேணாலும் போட்டு தர ஒன்றும்.
காசு.
காசு ஏன் அதெல்லாம்
எவ்வளோ அமௌண்ட் கேட்டேன்னா
ஈரோட்ல இருக்கிறவங்க இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து ஈரோட்ல நிறைய பேருக்கு இந்த கடை இருக்கா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. எங்க வீடியோ பாக்குறவங்க இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே சொன்னா தரமா இருக்குது. நாங்க உட்காந்து சூப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ சூப் குடிச்சிட்டு, மழை செம மழை, மழைக்காகவே சூப் குடிக்க வந்திருக்கோம். சூப் குடிச்சிட்டு அப்புறம் மட்டும் கிளம்ப மாட்டேங்காங்க. நண்பர்களே சூப் பாருங்க, அது மாதிரி ஒரு கப்ல செம்ம சூடா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, உள்ள வந்து ஆட்டுக்கால் பாத்தீங்களா, ஆட்டுக்கால் இருக்குது உள்ள.
என்ன ஆகும்?
சூப் பாத்தீங்கன்னா நல்லா வாசனையா இருக்குது. சித்தப்பா எப்படி இருக்குதுப்பா?
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
இதுல ஒரு ஆட்டுக்கால் இருக்கா?
இதான் இந்த பீஸ் ஒரு கால் ஒரு கால் தின்னுட்டா இது ரெண்டாவது கால்.
ஒரு கால் நீங்கள்
நான் பீஸ் நல்லா இருக்கு.
ஆட்டோட ரெண்டு காலையும் எங்க சித்தப்பா சாப்பிட்டாங்க.
சரி, ஒரு ஆட்டுக்கு எத்தனை கால்?
ஒரு ஆட்டுக்கு ரெண்டு கால், அது ரெண்டு இது.
நாலு கடை சூப்பு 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 குடிச்சு சொல்லு.
சொல்லுங்க தனி.
சூப் பாத்தீங்கன்னா இருங்க,
ஒரு ஆட்டுக்கு எத்தனை கால்?
நாலு கால்
ஒரு ஆட்டுக்கா? ஒரு ஒரு ஆட்டுக்கு நாலு கால்.
ஒன்றரை ஆட்டுக்கு?
ரெண்டரை ஆட்டுக்கு நாலு கால்.
ஒன்றரை ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு நாலு கால்.
ஒன் ஒன்றரை ஆடெலாம் கிடையாது.
எட்டு கால் எட்டு கால்
ப்ரோ,
உங்க ஒன்றரை ஆட்டுக்கு
ஆ இருங்க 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 இருங்க.
அதெல்லாம்
ஒரு ஒன்றரை ஆட்டுக்கு
எட்டு கால்.
லெக் பீஸா?
ஆறு கால், ஆறு கால்.
யார் ஆர்டர் பண்ணா?
லெக் பீஸ் யாருக்கிட்டா?
இல்லையே.
சி லெக் பீஸ் கேட்கலையே.
லெக் பீஸ் வைக்கலண்ணா. பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் சொன்னீங்கல்ல, இதான் பீஸ் கிடக்குன்னு.
இரு, இன்னும் எடுத்து வர்றாரு.
Okay okay okay.
நம்ம ஊரோட சூப்பராக இருக்கு.
அந்த ஆட்டுக்காலோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த சூப்பில் இறங்கி இருக்குங்க. அந்த சூப்பு அப்படியே காரமாக பெப்பர்லாம் போட்டிருக்காங்க, செம்மையாக இருக்குது.
செம்மங்க சூப்பு, நல்ல காரம் காரமாக.
நல்லா கா ஓகே, ரொம்ப நன்றி.
அடாடாடா, செம்ம டேஸ்ட்டாக அருமையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, அட்ரஸ் location பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். அதில் போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நண்பர்களே, முக்கியமான விஷயம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கடை பார்த்தீங்கன்னா நாலு மணி தான் ஆரம்பிக்கும். சாயங்காலம் நாலு மணிலேருந்து இருக்கும், நைட்டு ஃபுல்லும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் உள்ள அனைத்து ஐட்டம் பிரியாணி, சில்லி சிக்கன் எல்லாமே இருக்கும். சாயங்காலம் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஈரோட்டில் வந்து எங்கே இருக்குன்னு தெரியாது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வந்து எல்லாமே சாப்பிட்டு போயிடலாம். ஒரு டீ ஒரு வடை, நம்ம பசி தாங்க முடியாமல் ஒரு டீ வடை சாப்பிட்டாலே இருபது ரூபா வந்துடும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு ஒரு வெஜ் ரைஸே இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஜாலியாக போகலாம்.
கடை பேர்?
கடை பேர் வந்து வெளியில் இருக்குது,
பாலா பிரியாணி சென்டர்.
பாலா பிரியாணி சென்டரு, பி மேட்டுப்பாளையத்தில் இருக்கு. மேட்டுப்பாளையம் தானே இங்கே இருக்குது. வந்தீங்கன்னா சாப்பிட்டு போகலாம். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. கடை பேர் பார்த்தீங்கன்னா பாலா பிரியாணி சென்டரு. இங்கே வந்தீங்கன்னா பி மேட்டுப்பாளையத்தில் முனையிலே இருக்கும், பச்சை லைட்டு போட்டிருக்கும். வந்தீங்கன்னா உள்ளே உட்காந்து திருப்தியாக நீங்கள் சாப்பிட்டு போகலாம். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பார்சல் வாங்கியாச்சு.
அது மட்டும் இல்லை, இதையும் காமி.
ஏன்னா இங்கே வந்து இப்போ வந்து டைம் கம்மியாக தான் ஆகுது, ஏழு தான் ஆகுது.
இதோ பாருங்க.
நான் ஒரு ஒன்பது மணிக்கு சாப்பிட்றதுக்காக பார்சல் வாங்கிட்டு போகிறேன். திரும்ப ரிட்டர்ன் வர முடியாதுன்னு வாசனை இப்பயே பசி தூண்டுது எனக்கு. இப்பயே அப்படியே நம்ம பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது வாங்கிட்டாங்க. நான் வந்து ஃப்ரைட் ரைஸ், எங்கள் சித்தப்பா அண்ணா அப்புறம் மட்டும் மாமாலாம் வந்து பிரியாணி வாங்கிட்டாங்க. முப்பது ரூபான்றதுனால பாருங்க எத்தனை பார்சல் வாங்கியிருக்கோம் பாருங்க. நிறைய வாங்கிட்டு வந்தாச்சுங்க முப்பது ரூபாங்கிறதுனால. அவர் மட்டும் சிக்கன் லெக் பீஸு, அவர் மட்டும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று வாங்கணும். இந்த பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா
ஏய் என்னடா இது சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தெரியல.
வேக வைக்கவே இல்லை. மாவு மாமா இட்டு போடுவோமா திங்கிறதுக்கு நீ
ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் தெரியல சுப்பு.
ஆ அப்படியே பாருங்க, லெக் பீஸு மொத்தம் நாலு லெக் பீஸு. நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டேன். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, அப்புறமேட்டுக்கு வந்து
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்துங்களா?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிரியாணி பிரமாதமாக இருக்குது, ஒர்த்தபுளாக இருக்குது.
ஆமாம், எனக்கு நல்லா இருக்கு.
சாப்பிடாம
சூப்பர். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல்.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிரியாணி வந்து தர முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாயா முப்பது ரூபாயா ப்ரோ?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா பிரியாணி. இதை பாருங்க, பீஸை பாருங்க.
ஆமாம், பீஸ் இருக்குது, சாப்பாடு இருக்குது, பரவாயில்ல.
ம் வெங்காயம் சைடில் வச்சிருக்கிறாங்க.
நம்ம ஊரில் இவ்வளோ இவ்வளோ இந்த அளவுக்கு இருந்தாவே நாற்பது ரூபா குஸ்காஸ் மட்டும் சொல்லுவோம்.
குஸ்கா மட்டுமே நாற்பத்தஞ்சு ரூபா ப்ரோ.
ம், நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ ம் ரொம்ப ரேட் அதிகமாக சொல்லுங்க பாருங்க.
ஐம்பது ரூபா.
நான் எக் ரைஸ் வாங்கினேன், அப்புறம் மட்டும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
மா மாவா இருக்க மாதிரி இருக்கு.
நைவிட்டு போட்டிங்களா அதுக்குள்ளே என் பிளேட்லேருந்து? ஐயோ அப்பா, பார்த்தீங்களா ப்ரோ, என்னை ஏமாத்துறாங்க எல்லாரும்.
மாவா மாவாக தான் இருக்கு.
மாவு.
ஒரு
ஆ.